உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
தென் அமெரிக்க நாடான சிலியின் ரென்கா பகுதியில் உள்ள நெடுஞ்சாலையில் திரவ எரிவாயு ஏற்றிச் சென்ற காஸ்கோ நிறுவனத்தின் லாரி ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து தடுப்புச் சுவரில் மோதி கவிழ்ந்தது. விபத்து நடந்த சில நிமிடங்களிலேயே எரிவாயு கசியத் தொடங்கி சுமார் 200 மீட்டர் சுற்றளவுக்கு பரவி மிகப்பெரிய மேகக்கூட்டம் போல காட்சியளித்தது. எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தீப்பொறியால் அந்த வாயு மேகம் பயங்கர சத்தத்துடன் வெடித்துச் சிதறியது. இந்த விபத்தில் லாரி ஓட்டுநர் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 17 பேர் படுகாயமடைந்தனர். இதில் சிலரது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகிறது. வெடிப்பின் தாக்கத்தால் அந்த பகுதியில் நின்றிருந்த சுமார் 50 மைனஸ்க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மற்றும் அருகில் இருந்த கிடங்குகள் தீயில் எரிந்து சாம்பலாகின. வானுயர எழும்பிய தீப்பிழம்புகளும் கரும்புகையும் பல கிலோமீட்டர் தொலைவிற்கு தெரிந்த நிலையில் மீட்புப் படையினர் பெரும் போராட்டத்திற்குப் பின் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள iNews 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் பண்ணவும்.